எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க நண்பன் ஸ்ரீகாந்த். ஊரை விட்டு, சொந்த மண்ணை விட்டு, குடும்பத்துக்காக, பொழப்புக்காக நாடு தேடி போய் கஷ்டப்பட்டு வேலை செய்கிற ஒவ்வொரு தமிழர்களுக்கும், ஒவ்வொரு இந்தியருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதே மாதிரி என்றைக்குமே நான் கடவுள்கிட்ட அவங்க நல்லா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். அவங்களோட கஷ்டத்தையும் அவங்களோட உழைப்பையும் அவங்க படுற பாடை இது எல்லாம் ரொம்ப அருமையாக வந்து வரிகளில் எழுதப்பட்டு ஒரு நல்ல அருமையான பாட்டு. வீடியோவாகவும் சரி, கேட்கறதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்குது. ரியாஸ் முகமது அவரோட இயக்கத்தில் அவரோட வரிகள், ஷமீல் ஜே அவருடைய இசை, எல்லா நடிகர்களும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த பாட்டை எல்லாரும் கேட்கணும், உணரணும். இதில் இருக்கிற அந்த வரிகளில் இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு, அதாவது அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டு எல்லாருக்காகவும் நாம் எல்லாரும் சேர்ந்து இணைந்து என்றைக்குமே ஒற்றுமையாக இருப்போம்னு நான் ஆசைப்படுறேன், வேண்டிக்கிறேன், இருக்கணும்னு ஆசைப்படுறேன். மறுபடியும் ஒரு தடவை ரியாஸ் முகமது அவர்களுக்கும் ஷமீல் ஜே அவருடைய இசைக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். May the song be a big success. வாழ்க தமிழ், வாழ்க தமிழர்கள், வாழ்க இந்தியா.